Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா, அம்மா எனக்கு ரசமலாய் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ அதனால் வந்து வா நீ கிளம்பி வா, நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் அவளை வந்து ஒரு நார்த் இந்தியன் ஷாப் தாங்க கூட்டிகிட்டு போனோம். இந்த நார்த் இந்தியன் ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் கிருஷ்ணா தேட்டர் ரோடு, இந்திரா நகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த ஷாப் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அடிப்பொலியாக இருக்கும். ரசமலாய், ரசகுல்லா, அதுக்கப்புறம் மசாலா பூரி, பானிபூரி, கட்லெட்டு, அப்புறம் வடாப்பாவு, பாவு பாஜி, அதே மாதிரி பாதாம் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூடாகவும் இருக்குது, சில்லுன்னு இருக்கும். சூடாக இருக்கிறதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் ஆடையெல்லாம் போட்டு செம்ம தரமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலா பூரி டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு என் பொண்ணுக்கு. ரசமலாயும் நல்லாயிருக்குன்னு சொன்னால், பாவ்பாஜி மட்டும் வந்து மம்மி நீங்கள் செய்கிற டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. பட் என்னென்னா அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா பழைய டேஸ்ட்டே இல்லை. இந்த கடையோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக்கானர் ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நார்த் இண்டியனோட ஷாப்பு. அதே மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.